ஆரம்பிக்கலாங்களா?
உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிகே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
எல்லாம் செத்து போயிரும், கலைஞ்சு ஓடிடுவான். இப்பவே என்ன, ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிரும்.
கூடிய சீக்கிரம் பாடுறா, தமிழ்நாட்டின் புதிய விடி வெளியிட நானு மண்ணை புழக்க போறேன், மலையை புரட்ட போறேன்.
அவர் ஒண்ணுமே இல்லாம போயிருவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில? ஐயோ அப்படியா, அப்ப கட்சி கலைஞ்சிருமா, அப்ப ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிருவோம்.
போடா போடா டேய்.
டேய், செத்து சாம்பனாலும் ஆனாவும் ஒழிய நாங்க தனியா தான் போவோம்.
சாவு சாவும்ல, நீ சாவும்ல செத்த போயில.
சும்மா போட்டு அது கூட்டணி போயிரும், கூட்டணி போயிரும், அது ஒண்ணும் இல்லாம போயிரும், போயிட்டு போகுது.
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
மினிஸ்டர் ஏதோ சொல்றாங்க, அவங்க தான் இங்க கோட்டை, எந்த கோட்டை இந்த கோட்டைன்னு சொல்றாங்க. திருச்சியில ஒரே கோட்டை மலைக்கோட்டை, இப்போ வரப்போது எங்க தளபதி கோட்டை.
சூப்பர் பஞ்ச் தலைவா.
இதெல்லாம்
பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா? இதுக்கப்புறம் தான் நாங்க பயங்கரமா இருப்போம், நாங்க இறங்கி செய்வோம்.
இத மட்டும் கோரஸா சொல்லுங்க.
இருங்க, நான் சொல்றதுக்கு நான் சொல்றது நான் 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 சொல்றது நான் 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 பேசுகிற தலைவருக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். அரசு குற்றவாளி, இதுக்கு வாய் திறந்து கருத்து பேசிட்டு இருக்கிறீங்களா?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
எத்தனை நாளைக்கு பேசிடுவே? வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்க பேசணும்.
சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை.
இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்துல முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான்.
அப்படியா?
என்ன என்ன விளையாட்டு பண்ணிருக்கீங்க? நாங்க திருப்பி ஒவ்வொன்று நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கிறீங்க, நீங்க வெளியில நடமாட முடியுமான்னு பாருங்க. அமைதியா போங்க, அமைதியா போங்க.
தப்புதான்.
எல்லாருடைய கவனமும் இதுலயே இருக்குதே. காரணம் என்ன? காரணம் சீமான். தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது. எதுல கருத்து சொல்லிருக்கீங்க? இதுல சொல்றீங்க? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல. அப்பெல்லாம் அவங்க வாயில என்ன புண்ணு இருந்ததா புற்று இருந்ததா?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு. என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
கள்ளச்சாராய சாவுல உங்க கருத்து என்ன? மயிலாடுதுறை 2 பேர் சாராயம் காய்ச்சி நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததுல வெட்டி கொன்னுட்டானே, அதுல என்ன உங்க கருத்து?
ராசா, என்ன ராசா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிற?
கேவலமா இல்ல? அதை எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி, அதை ஆதரிக்கிற வச்சு கூட்டணி, விளையாட்டு பண்ணிட்டு அலைகிறீங்க நீங்க. பயம்தான். இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்துல முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான்.
ஓ சாமி, வேற ஏய் கூட்டு போங்கடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.